தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 70, இறை திருவசனம் 4. உம்மை நாடி தேடும் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூர்வார்களாக. நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் கடவுள் மாட்சிமிக்கவர் என்று எப்போதும் சொல்வர். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். மலைகள் விலகினாலும் உன் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. மலைகள் விலகினாலும் உன் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ. தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன்.
அன்பு நிறைந்தவராய், அருளும் நிறைந்தவராய், எங்கள் மீது பரிவிரக்கம் கொண்டவராயிருக்கின்ற அன்பு தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எம் கால்கள் சறுக்கிடும்போது விரைந்து தாங்கிடும் கிருபையாயிருக்கிற உமது அடைக்கலத்தை எண்ணி நன்றி செலுத்துகின்றோம். எம் கால்கள் சறுக்கிடும்போது எம்மை உமது சட்டைகளின் கீழ் அரவணைக்கின்ற அடைக்கல பாறையாயிருக்கிற உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். எங்கள் ஆதாரமாயிருப்பவரே, துன்பம் எம்மை சூழ்ந்து கொண்ட போது நாங்கள் சோர்ந்து போகாமல் வாழ திடத்தை கொடுத்தவரை நன்றி செலுத்துகின்றோம். நோய்கள் எம்மை தாக்கிய போதெல்லாம் தளர்ந்து போகாமல் இருக்க சுகத்தை குணத்தை கொடுத்து காக்கின்ற தெய்வமே நன்றி செலுத்துகின்றோம். தீ நடுவே நாங்கள் நடந்தாலும் எரிந்து போக மாட்டோம் ஆண்டவரே. கடலின் நடுவே நடந்தாலும் நாங்கள் மூழ்கி போக மாட்டோம். ஏனெனில் காக்கின்ற நீர் எம்மோடு, கரம் கொடுத்து காத்திடும் நீர் எம்மோடு, அழிந்திடாமல் எம்மை காக்கின்ற இறைவராகிய நீர் எம்மோடு. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வரங்களாலும் கொடைகளாலும் எம்மை நிரப்பியதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வல்லமையின் சாட்சியாய் எம்மை மாற்றியமைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பயங்களெல்லாம் நீர் எம்மை விட்டு அகலச் செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இருளின் ஆட்சி எங்களுள் நிலை கொள்ளாதிருக்க நீர் அருளை கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தூயாதி தூயவனே, ராஜாதி ராஜனே, உம்மை புகழ்ந்து நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். அன்பு தந்தையே இறைவா, நீர் எங்கள் மீது கொண்ட அளவற்ற அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உமது அன்பை நாங்கள் முழுவதுமாக அனுபவித்தோம். நீர் எமக்கென்று கொடுத்த ஒவ்வொரு அனுபவத்தின் வாயிலாக அதை நாங்கள் உணர்ந்தோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு வேளையிலே உமது தூதர்களை எங்களுக்கு துணையாக பக்கபலமாக அனுப்பும்படியாக உம்மிடம் ஜெபிக்கிறோம். தூதர்களை, தூத சேனைகளை, 9 விலாச சமணசுக்களை, 24 மூப்பர்களை எங்களுக்கு துணையாக நீர் அனுப்பி எங்களுக்கு இந்த இரவு கணப்பொழுது நேரம் முழுவதும் உமது பரிசுத்த கரம், வல்லமைமிக்க கரம் எங்களை தாங்க வேண்டுமாய், வழிநடத்த வேண்டுமாய் தாழ்மையோடு உம்மிடம் ஜெபிக்கின்றோம். தாழ்மையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களையும் ஒரு நாளும் வீணாய் போகாதபடி காக்கின்ற ஆண்டவரே, இந்த இரவு கனப்பொழுது எங்களுக்கு அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் பராமரிப்பையும் பரிவையும் பாசத்தையும் நல்லதொரு சூழலையும் தரும் என்ற நம்பிக்கையில் இந்த அகில உலகத்தையே உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். சிறப்பாக இந்த இரவு கணப்பொழுதில் ஆண்டவரே, உம்மை நாடி தேடி வரும் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூர்வாராக. நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் நீர் மாட்சி மிக்கவர் என்று எப்போதும் சொல்வர் என்ற வார்த்தையை எமக்கு கொடுத்து எம்மை பக்குவப்படுத்தி பலப்படுத்தி இந்த இரவு கணப்பொழுதிலே தேற்ற இருப்பதற்காக நன்றி கூறி இந்த அகில உலகத்திலுள்ள இந்த நாளிலே பிறந்த குழந்தைகள் முதல் இறக்கும் தருவாயில் இருப்பவர்கள் வரை மரம், செடி, கொடிகள், தாவரங்கள் என அனைத்தையுமாய் உம்மிடத்திலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.